Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இந்த மாதிரி idiyappam புளியறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் சிரமமே படாமல் வேஸ்டேஜே இல்லாமல் ஈஸியாக செய்யறதுக்காக வேண்டிட்டு, அதுவும் காலையிலலாம் நம்ம idiyappam செய்யும் போது ரொம்பவே சுலபமாக செய்யறதுக்காக வேண்டிட்டு ஒரு அருமையான டிப்பு நான் என் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டுமே இல்லாமல் இடியாப்பத்துக்கு மாவு பிசையிறதுன்றது எல்லாருக்குமே ரொம்பவே சிரமமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் கையே தொடாமல் ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு அந்த மாவும் பிசைஞ்சு எடுத்துடலாங்க. அப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம இதெல்லாம் எப்படி செய்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். அப்போ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அப்போ நம்ம இடியாப்ப மாவு பிசையறதுக்காக வேண்டிட்டு கையே தொடாமல் நம்ம ஈஸியாக ஒரு மெத்தட் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி பொடிச்ச மாவு தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஒரு கப்பில் தான் நான் அளந்திருக்கேன். நீங்களும் எடுக்கிற பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அளந்துக்கோங்க. அந்த ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இந்த தண்ணி நம்ம ஊற்றுற அளவு நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதில் நான் தேவையான அளவுக்கு உப்பு இந்த டைமுக்கு சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அந்த தண்ணியும் மாவும் நல்லா நம்ம ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. ரொம்பவே சுலபமாக யார் வேணாலும் இடியாப்பத்துக்கு மாவு பிசைஞ்சு idiyappam வேஸ்டேஜே இல்லாமல் பிழிஞ்செடுக்க முடியுங்க. அதுக்காக வேண்டிட்டு இதுக்கு மேலே சிரமமே பட வேண்டாம். பாருங்க, ஒரு கப்பு பச்சரிசி மாவில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்ம அடுப்பில் வச்சு நல்லா ஒன்று இந்த மாதிரி கிண்டி எடுத்துடலாங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுக்கிற டைமில் இப்போ நீங்கள் ஃப்ளேம் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. ஒன்று ஒரு லைட்டாக திக்கு கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஃபீல் ஆகும்போது, அப்படி இல்லைன்னா லைட்டாக அப்படியே மாவு பபிள்ஸ் ஆக ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படி லோ ஃப்ளேமில் வைக்கலைன்னா மாவு அடியில் மட்டுமே வேக ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் நம்ம அந்த லைட்டாக பபிள்ஸ் வர ஸ்டேஜ்லேயே லோ ஃப்ளேமில் வைக்க வேண்டியதாக இருக்குது.
அப்படி நம்ம
லோ ஃப்ளேமில் குக் பண்ணும்போது பாருங்கள், ஈஸியாகவே நமக்கு அந்த பச்சரிசி மாவு நல்லாவே கெட்டியாயிரும். ஈஸியாகவே நமக்கு இது வித்தின் மினிட்ஸ்லேயே பாருங்கள் அது நல்லா அந்த பேனில் இருந்து விட்டு வர ஆரம்பிச்சிருங்க. அப்படி விட்டு வர ஸ்டேஜில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிடலாங்க. நீங்கள் கோகோனட் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, ரிஃபைண்ட் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எது வேணாலும் ஊற்றிட்டு மறுபடியும் கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக கை தொடாமலே நம்மளோட மாவு ரெடி ஆயிருங்க. இப்படி மாவு நமக்கு பேனில் இருந்து விட்டு வந்த உடனே நம்ம பாத்திரம் சேஞ்ச் பண்ணிடணுங்க. நம்ம சேஞ்ச் பண்ணுற பாத்திரத்தில் கொஞ்சம் ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிட்டு பாருங்கள், அந்த மாவு அப்படியே எடுத்துட்டு நம்ம இந்த மாதிரி ஜஸ்ட் ஒன்று தட்டி கொடுத்தாலே போதுங்க. நல்லா பர்ஃபெக்டான இடியாப்ப மாவு கை தொடாமலே கை வலிக்காமலே நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எப்படி இந்த மாவெல்லாம் இடியாப்பத்துக்கு வேண்டி பிழிஞ்செடுக்க போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டைமிங்க்கு நம்மளோட மாவு நம்ம ஆறதுக்காக வேண்டிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இந்த சமயத்துக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸு தாங்க நமக்கு தேவையாக இருக்கிறது. நம்ம ஃபுட்டெல்லாம் ஹோட்டல்லேருந்து வாங்கும்போது நமக்கு குழம்பு ஊறுகாயெல்லாம் கிடைக்கிற அந்த ஒரு பாக்ஸு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு மேலே இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாம் நீங்கள் தூக்கி போடாதீங்க. அதில் நம்ம வீட்டில் நம்மக்கிட்ட இருக்கிற இடியாப்ப அச்சு இது மாதிரி நீங்கள் வச்சுட்டு கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீ வச்சு கொடுத்துட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. உங்கள் கையில் நல்ல ஷார்ப்பான சிசர்ஸ் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நைஃபு நல்லா சூட் பண்ணிட்டு கூட நீங்கள் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக அந்த இடியாப்ப அச்சுக்கே நமக்கு அந்த ஒரு பாக்ஸு இல்லைன்னா இந்த கண்டெய்னர் நமக்கு கட் பண்ணி எடுக்க முடியுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு தான் நம்ம இதை வச்சு பார்க்க போகிறோம். பாருங்கள், என்னோடது சிசர்ஸ் வச்சு நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு நம்மளோடது இடியாப்ப அச்சு அதுக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக ஈவனாக அந்த சைட்ஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. அப்போ தான் நம்ம இடியாப்ப குழலுக்குள்ளே போடும்போது அது கரெக்டாக நமக்கு ஃபிக்ஸாக இருக்குங்க. இந்த மாதிரி ஈவனாக அந்த சைட்ஸ் எல்லாம் அந்த இடியாப்ப அச்சுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணி கொடுத்துடலாங்க. அதுக்கப்புறமேட்டு அந்த எட்ஜஸ் எல்லாம் ஷார்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். அந்த ஷார்ப்னஸ் எல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நம்ம நைஃபு கூட சூட் பண்ணி அந்த ஷார்ப் எட்ஜஸ் எல்லாம் நம்ம ஈவனாக லெவல் பண்ணி கொடுத்துடலாங்க. பாருங்கள், அந்த இடியாப்பாச்சு ஷேப்லேயே நம்மளோடது கண்டெய்னர் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நீங்கள் நைஃபு சூட் பண்ணிவிட்டு அந்த சுற்றிலுமே வச்சு கொடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த அச்சு லைட்டாக ஷார்ப்பாக இருக்கும், அதுக்காகத்தான். கரெக்டாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் idiyappam புழியும் போதெல்லாம் வேஸ்டேஜே இல்லாமல் சிரமமே இல்லாமல் ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. அப்போ இனி நம்ம அதை எப்படி செய்யலாம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு என்னோட இடியாப்ப குழல் நான் எடுத்திருக்கேங்க. அதில் நான் ரெடி பண்ண மாவு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு இடியாப்ப அச்சுக்கு லெவலாக நம்ம ரெடி பண்ண அந்த ஒரு பாக்ஸு நம்ம இந்த மாதிரி அதுக்கு மேலே அந்த மாவுக்கு மேலே இந்த மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செய்யறதுனாலே எல்லாருக்கும் தெரிகிற ஒரு விஷயம் தான், நம்ம idiyappam பிழியும் போது நிறைய வேஸ்டேஜ் ஆகும். உள்ளே நம்ம போட்ட மாவு நிறைய வேஸ்ட்டாக வெளியில் வரும் இல்லைங்களா? அதனாலே நம்ம நிறைய டைம் அந்த ஒரு இடியாப்ப அச்சுக்குள்ளே மாவு போட்டு பிழியிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இந்த ஒரு ஃபுட்டு நம்ம வாங்கும்போது கிடைக்கிற அந்த பாக்ஸு வச்சு நீங்கள் ரெடி பண்ண அந்த ஒரு அச்சு நீங்கள் மேலே வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் புளியும் போது உங்களுக்கு சுத்தமாக இடியாப்ப அச்சுக்குள்ளே இல்லைன்னா அந்த இடியாப்ப குழலுக்குள்ளே வேஸ்டேஜே இருக்காது. ஈஸியாக உங்களுக்கு பிழிய வரும். பாருங்கள், வேஸ்டேஜே இல்லாமல் அதுவும் இல்லாமல் ஈஸியாக உங்களுக்கு பிழிய வரும் idiyappam. ஏன்னா நம்ம நல்லா அந்த தண்ணியிலேயே போட்டு வேக வச்சு எடுத்ததுனாலே idiyappam நீங்கள் ஜஸ்ட் இப்படி சுற்றி எடுக்கும் போதே அந்த குழலுக்குள்ளே இருந்து ஈஸியாக உங்களுக்கு வருங்க. அதுக்காக வேண்டிட்டு நீங்கள் ரொம்பவே ப்ரெஸ் பண்ணி மெனக்கடணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நான் ஜஸ்ட் ஒன்று சுற்றி கொடுக்கும்போதே எவ்வளோ அழகாக நமக்கு idiyappam வருது அப்படின்றது. இந்த மாதிரி நீங்கள் கொட்டாங்குச்சியில் idiyappam செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருக்கும். நல்ல மணமாக டேஸ்ட்டாக நமக்கு idiyappam செஞ்சு சாப்பிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதான் நான் idiyappam ரெடி பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறமேட்டு என்னோட இடியாப்ப குழல் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். சுத்தமாக வேஸ்டேஜே இல்லாமல் இருக்குங்க. இதனாலேயே நமக்கு பாருங்கள் ஈஸியாக சீக்கிரமாக நம்மளோட idiyappam செய்கிற வேலையும் முடிஞ்சிருங்க. பாருங்கள், அவ்வளோதான். டக்குன்னு நமக்கு வேலை முடியறதுக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. இந்த ஒரு ஹோட்டலில் ஃபுட்டு வாங்கும்போது கிடைக்கிற பாக்ஸு வச்சு செஞ்சுருக்கேன்.
கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் யோசிப்பீங்க, இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற வேறொரு அச்சு அதுக்கு மேலே வச்சா சரியாகாதுன்னு. கண்டிப்பாக சரியாகாதுங்க. அப்போவும் நிறைய வேஸ்டேஜ் வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணால் தான் நமக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி இந்த மாதிரியெல்லாம் idiyappam புளியறதுக்கு சங்கடமாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே சுலபமாக ஈஸியாக இடியாப்ப குழல் எல்லாம் இல்லாதவங்களுக்கு பேச்சுலர்ஸுக்கெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அருமையான idiyappam மெத்தடை தாங்க நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்காக நம்ம இடியாப்பத்துக்கு பிசைகிற மாவு கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற சீஸ் கிரேட்டரில் இந்த மாதிரி நீங்கள் கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்கங்க. ரொம்பவே சுலபமாக ஈஸியாக உங்களுக்கு idiyappam புளியிற மாதிரியே அந்த கிரேட்டரில் உங்களுக்கு அந்த மாவு கிரேட் ஆகி கிடைக்கும். நம்ம சாதாரணமாக இடியாப்ப குழலில் போட்டு idiyappam பிழியும் போது கரெக்டாக அந்த நூல் மாதிரி அந்த லெவலாக உங்களுக்கு லைன் பை லைனாக அது கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த மாதிரி சீஸ் கிரேட்டரில் idiyappam பிழியும் போது அப்படி இல்லைன்னா கிரேட் பண்ணும்போது லைன் பை லைனாக வராதுங்க. ஆனால் கண்டிப்பாக இடியாப்பத்துக்கு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் அதே டேஸ்ட்டோடவே உங்களுக்கு சாப்பிட்றலாம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது ரொம்பவே சுலபமாக இருக்கிற மாதிரி தோணிடும். பாருங்கள், என்னோட மாவெல்லாம் நான் கிரேட் பண்ணி எடுத்துட்டேன். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த லைன் பை லைனாக நம்ம இடியாப்ப குழலில் போட்டு பிழிகிற அந்த ஒரு கரெக்ட் கன்சிஸ்டன்சியில் இல்லைன்னா கூட பாருங்கள், கிரேட்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பர்ஃபெக்டாக அந்த ஒரு இடியாப்பத்துக்கு எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் இந்த மாதிரி நமக்கு இந்த ஒரு கிரேட்டரில் கிரேட் பண்ணி எடுக்க முடியுங்க. ரொம்ப ஈஸியாக idiyappam செய்யணும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு டைமாவது இந்த மாதிரி ஒன்று செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ஒரு மெத்தடை தான் செய்வீங்க. பேச்சுலர்ஸாக இருந்தாலும் காலையில் வேலைக்கு போகணுன்னு ஹரிபரியாக வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த ஒரு மெத்தடு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்போ இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆட் பண்ணியிருக்க இந்த tips எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக சுலபமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு எப்படி idiyappam புழியறதுக்கு வேஸ்டேஜ் எல்லாம் இல்லாமல் கரெக்டாக வந்துருச்சா அப்படின்றது என்னோட கமெண்ட் பாக்ஸில் போட்டு தெரிய வைங்க. அது மட்டுமே இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் என் சேனலில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.